அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் சந்திர கிரகண பலன்கள் காண்போம். வருகின்ற மார்ச் மாதம் 25ஆம் தேதி சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 12ஆம் தேதி திங்கட்கிழமை உத்திர நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் முற்பகல் 10:23 முதல் அஸ்த நட்சத்திரம் 1ஆம் பாதம் பிற்பகல் 3:02 வரை சந்திர கிரகணம் நிகழ்கிறது. இந்த சந்திர கிரகணம் இந்தியாவில் தெரியாது. மார்ச் மாதம் 25ஆம் தேதி முதல் முன்னேற்றம் காணப்போகும் ராசிகள் மார்ச் 25 முதல் அடுத்து வரக்கூடிய 15 நாட்களுக்கு கவனமாக இருக்கக்கூடிய ராசிகள் எது எது என்பதை இந்த பதிவில் காண்போம். இந்த வருடம் சந்திர கிரகணம் சோபகிருது வருடத்தின் கடைசி சந்திர கிரகணம், 2024 வருடத்தின் முதல் சந்திர கிரகணம். ஒரு 18 வருடங்களுக்கு பிறகு கன்னி ராசியில் மண் நில ராசியில் இந்த வருடம் பங்குனி மாதம் சந்திர கிரகணம் நிகழ்கிறது. இந்த சந்திர கிரகணம் மண் ராசியில் நிகழும்போது கிரகணம் முடிந்து அடுத்த 15 நாட்களுக்குள் நல்ல கனமழை பொழிவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சந்திர கிரகணம் தெரியாத இடங்களிலும் உலகம் முழுவதும் நல்ல மழை பொழியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மண் பூமி குளிரும். இந்த சந்திர கிரகணத்தால் கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் சிம்மம், மிதுனம், மீனம், கும்பம். இந்த 4 ராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டும். சிம்ம ராசிக்கு இரண்டாவது வீட்டிலே கிரகணம் நிகழ்கிறது. சூரிய பகவானுடைய உத்திர நட்சத்திரத்தில் சந்திர பகவானுடைய அஸ்த நட்சத்திரத்தில் கிரகணம் நிகழும்போது நெல் போட்டால் அள்ளிடலாம், சொல்ல போட்டால் அள்ள முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறார்கள். சிம்ம ராசிக்காரர்கள் அடுத்த 15 நாட்களுக்கு நீங்கள் யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க, யாரையும் எடுத்தெறிந்து பேசாதீங்க, யாரையும் பகையாக நினைக்காதீங்க. சிம்ம ராசிக்காரர்கள் அடுத்த 15 நாட்கள் பண விஷயங்களில் கொடுக்கல் வாங்கல் இல்லாமல் பார்த்து கொள்வது நல்லது. ஏன்னா தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே சந்திர கிரகணம் நிகழும்போது பேச்சால் சொல்லால் வாக்கால் சில சங்கடங்கள் சிம்ம ராசி என்பவர்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
மீனராசிக்கு 7வது வீட்டிலே பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி கிரகணம் அடைகிறார். மீனராசிக்காரர்கள் பெரும்பாலும் அடுத்த 15 நாட்கள் கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்துக்கணும். நண்பர்கள் உறவினர்களிடம் சங்கடங்கள் வராமல் பார்த்துக்கணும். கம்யூனிகேஷன் தொடர்பு உங்களுக்கு சிக்கல் பிரச்சனைகளை தரும். நேர் 7ஆம் வீட்டிலே கலத்தரஸ்தானத்திலே கிரகணம் நிகழும்போது கணவன் மனைவிக்குள் சண்டை போட்டு தொந்தரவுகளை சிக்கலை ஏற்படுத்தி கொள்ளாதீர்கள். அடுத்த 15 நாட்கள் மீனராசி அன்பர்கள் மிக மிக கவனமாக இருக்கணும். கும்பராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமத்திலே சந்திர கிரகணம் நிகழ்கிறது. அடுத்த 15 நாட்கள் வண்டி வாகனங்களில் போக்குவரத்தில் கும்பராசி அன்பர்கள் கவனமாக இருக்க வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். கும்பராசிக்கு 8ஆம் இடம் அஷ்டமம். அஷ்டமத்திலே சந்திர கிரகணம் நிகழும்போது எதிர்மறையான சிந்தனைகள், வேண்டாத பிரச்சனைகள், தேவையில்லாத தொந்தரவுகள் கும்பராசி அன்பர்களுக்கு வருவதற்கான வாய்ப்புண்டு. அடுத்த 15 நாட்கள் கும்பராசி அன்பர்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். மிதுன ராசிக்கு 2ஆம் வீட்டின் அதிபதி கிரகணம் அடைகிறார். மிதுன ராசி அன்பர்களுக்கு 4வது வீட்டிலே தனம் வாக்கு குடும்பஸ்தானாதிபதி கிரகணம் அடைகிறார். கிராமப்புறங்களில் இருக்கக்கூடியவர்கள் இரவு நேரங்களில் வாக்கிய வரப்புகளில் செல்லும் பொழுது கவனமாக செல்லணும். பாம்பு, பூரான், தேள் இந்த மாதிரி விஷக்கடி தொந்தரவுகள் மிதுன ராசிக்காரர்களுக்கு வருவதற்கான வாய்ப்பு உண்டு. எதிர்வரக்கூடிய ஒரு 15 நாட்கள் இரவு நேரங்களில் கிராமப்புறங்களில் இருக்கக்கூடியவர்கள் வாக்கியா வரப்புகளில் செல்லும் பொழுது கவனமாக செல்லணும். விஷக்கடி தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதன் மூலம் மன அழுத்தம், வேதனை வரக்கூடிய வாய்ப்புகளும் மிதுன ராசிக்காரர்களுக்கு காட்டுகிறது. கொஞ்சம் செலவுகள் கூடுதலாக வரும், கட்டுப்படுத்தி மிச்சப்படுத்தி கொள்ளுங்கள். இந்த சந்திர கிரகணத்தால் முன்னேற்றம் அடையக்கூடிய ராசிகள் துலாம் ராசிக்கு 12வது வீட்டிலே சந்திர கிரகணம் நிகழ்கிறது. பெரும்பாலும் தொழில் வேலையில் இருந்து வந்த சிக்கல், தொந்தரவுகள், பிரச்சனைகள் அகலும். இதுவரை தூக்கம் கெட்டு மன அழுத்தத்தில் இருந்த துலா ராசிக்காரர்களுக்கு இனிமேல் நல்ல தூக்கம் வரும். அயன சயன போகஸ்தானம் பலமாக இருக்கிறது. வெளியூர், வெளியிடம், வெளிநாடுகள் சார்ந்த வேலை தொழில் வாய்ப்புகள் துளாராசி என்பர்கள் முயற்சி செய்யலாம், வாய்ப்பு உண்டு. ஜென்ம ராசியில் அமர்ந்த கேது இதுவரை ஞானத்தையும் மன குழப்பங்களையும் கொடுத்து கொண்டிருந்தார். சந்திர கிரகணத்திற்கு பிறகு கன்னிராசி அன்பர்களுக்கு மன அழுத்தம் குறையும், டென்ஷன் அகலும்.
உங்களுடைய உடல் புத்துணர்ச்சி அடையும். நோய் நொடி தொந்தரவுகள் தீரும். தெளிந்த முடிவெடுப்பீர்கள். பெரும்பாலும் மன அழுத்தம், தலையில் இருக்கக்கூடிய பாரம் குறைஞ்சாலே நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக வரும். தனுசு ராசிக்கு இதுவரை தொழிற்ஸ்தானத்திலே அமர்ந்த கேது தொழில் வேலை மூலம் வருமான தடை, பொருளாதார தடை, சிக்கலும் பிரச்சனையும் கொடுத்து கொண்டிருந்தார். 10ஆம் வீட்டிலே சந்திர கிரகணம் நிகழும்போது அஷ்டம அவஸ்தைகள் குறைகிறது. எதிர்மறையான எண்ணங்கள் உங்கள் மனதை விட்டு அகல்கிறது. நோய் நொடி தொந்தரவுகள் தீரும். தொழில் வேலை சார்ந்த பிரச்சனைகள் தனுசு ராசி என்பவர்களுக்கு நீங்கும். தொழிற்ஸ்தானம் பலமாக இருக்கிறது. சந்திர கிரகணத்துக்கு பிறகு தனுசு ராசி என்பவர்களுக்கு தொழில் வேலையில் நல்ல முன்னேற்றங்களை காணலாம். மேச ராசி என்பவர்களுக்கு வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம், ப்ரமோஷன் எதிர்பார்க்கலாம். வேலை தொழில் மூலம் நல்ல முன்னேற்றங்களை சந்திர கிரகணத்திற்கு பிறகு காணலாம். பகை ஒடுங்கும், நோய் அகலும், ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த சந்திர கிரகணத்துக்கு பிறகு மேச ராசி என்பவர்களுக்கு உண்டு. அவஸ்தைகள் குறைகிறது. அதிர்ஷ்டங்கள் மேச ராசி என்பவர்களை தேடி வருகிறது. ரிஷப ராசி என்பவர்களுக்கு 5ஆம் வீட்டிலே சந்திர கிரகணம் நிகழ்கிறது. பிள்ளைகளை பற்றிய கவலைகள் ரிஷபராசி என்பவர்களுக்கு தீரும். பூர்வீக சொத்துக்கள் வழியாக ஏற்பட்ட தொந்தரவுகள் நீங்கும். உங்களுடைய மன எண்ணங்கள் புத்துணர்ச்சி அடையும். ரிஷபராசி என்பவர்களுக்கு 5ஆம் வீட்டிலே சந்திர கிரகணம் நிகழும்போது நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பெறப்போகிறீங்க. கடகம், விருச்சிகம், மகரம் இந்த 3 ராசி என்பவர்களுக்கு சரிசமமாக செல்லும். கிரகணத்தால் எந்த தொந்தரவுகளும் இல்லை. சந்திர கிரகணம் நிகழும்போது கர்ப்பிணி பெண்கள் வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது. சந்திர கிரகணம் நிகழும்போது புதிய முடிவுகள் எடுக்கக்கூடாது. அன்றாட பணிகளை அன்றாடம் செய்யலாம். வேலை இல்லைன்னா தியானம் செய்யலாம். சந்திர கிரகணம் நிகழும்போது கொடுக்கல் வாங்கல் இல்லாமல் எல்லோருமே பார்த்து கொள்வது நல்லது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மனநல கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.